டீலிமிட்டேஷனுக்கான முதல் கூட்டு கலந்தாய்வு கூட்டம் இன்னைக்கு சென்னையில் வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்குது. மூன்று மாநில முதல்வர்கள் உட்பட ஏழு மாநிலங்கள்ல இருந்து ஏகப்பட்ட கட்சிக்காரங்க இந்த மீட்டிங்கில் கலந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த மீட்டிங்கில் கலந்துகிட்ட அவர்களுடைய ஒட்டுமொத்த கோரிக்கைங்கிறத ஒன்னே ஒன்று தான், நாங்கள் டீலிமிட்டேஷனை எதிர்க்கலை, ஆனால் எங்களுக்கு ஏற்கனவே என்ன ரெப்ரசன்டேஷன் இருக்குதோ நாடாளுமன்ற லோக்சபா எம்பி தொகுதிகளின் எண்ணிக்கைங்கிறது ஏற்கனவே எந்த விகிதத்தில் இருக்குதோ, அதாவது தமிழ்நாட்டுக்கு ஏழு புள்ளி ரெண்டு பர்சன்ட்ங்கிற அளவில் ஏற்கனவே இருக்குது, ஒட்டுமொத்த சவுத் இந்தியாவுக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு பர்சன்ட்ங்கிற அளவில் இருக்குது இல்லையா, அந்த விகிதம் அப்படியே கண்டினியூ ஆகணும், அவ்வளவுதான். அதை தாண்டி நீங்க இந்த டீலிமிட்டேஷனை எப்படி பண்ணினாலும் ஓகே, நம்பரை கூட்டினாலும் சரி குறைச்சாலும் சரி, இல்லை ஏற்கனவே இருக்கிற அந்த ஐநூத்தி நாற்பத்தி மூணுங்கிறத அப்படியே வச்சுக்கிட்டாலும் சரி, நீங்க எந்த மெத்தேடில் வேணாலும் பண்ணுங்க, ஆனா எங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற ரெப்ரசன்டேஷன் குறையக்கூடாது, அவ்வளவுதான். இது மட்டும்தான் எங்களோட கோரிக்கைன்னு அவங்க ஒரு முடிவெடுத்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இது ஃபர்ஸ்ட் கூட்டம் தான், இது இனிமேல் அடிக்கடி நடக்கும். ரெண்டாவது கூட்டம் ஹைதராபாத்தில் நடக்க போகுது. அதுல இதை சட்ட ரீதியா எப்படி எதிர்கொள்றது, சட்ட ரீதியா இந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காண முயற்சி பண்றதுங்கிறத பத்தி ஆலோசனை நடத்தப்படுங்கிற மாதிரி எல்லாம் அறிவிச்சிருக்கிறாங்க. இது சம்பந்தமா முடிவெடுக்கிற அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு இருக்கிற நம்ம ஜீக்கள்கிட்ட இருந்து இது வரைக்கும் இது சம்பந்தமா எந்த எதிர்வினையும் காணோம், ஒரு மாதிரி கம்முன்னு இருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன பண்றாங்கன்னு. மற்றபடி இதுல இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, நார்த் இந்தியன் மீடியா இந்த மீட்டிங்க்கு ஒரு மாதிரி முக்கியத்துவத்தை கொடுத்து கிட்டத்தட்ட உள்ளது உள்ளபடி நார்த் இந்தியன் மக்களுக்கு காட்டியிருக்குது. அதுதான் அதிசயங்கள்லேயே ஆகச்சிறந்த அதிசயம். ஏன்னா நார்த் இந்தியன் கோடி மீடியாக்களை பொறுத்த வரைக்கும் உண்மை பேசுறதுன்னா அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. குறிப்பா தமிழ்நாட்டையும் திமுகவையும் இந்து விரோதிகள், இந்திய விரோதிகள், பிரிவினைவாதிகள்னு காட்டுறதுல எல்லாம் அவங்களுக்கு அம்புட்டு பிரியம். இந்த நிகழ்ச்சியும் ஒரு மாதிரி தென்னிந்தியாவில் இருக்கிற கட்சிகள்லாம் கூடி இந்தியாவை ரெண்டா பிளக்க பார்க்கறாங்கன்ற மாதிரி காட்டி நார்த் இந்தியன்ஸை ஒரு மாதிரி வெறியேற்றி இருக்கவெல்லாம் அவங்களால முடியும். ஆனா என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, சிஎம்ஏ ஒரு மூணு நாலு பேர் கலந்துகிட்டு இருக்கிறாங்க, ஏழு மாநில பிரதிநிதிகள் போய் அந்த கூட்டத்தில் கலந்துகிட்டு இருக்கிறாங்க. இதை போய் நாம பிரிவினைவாதம், இந்திய இறையாண்மைக்கு எதிரான விஷயம்ங்கிற மாதிரியெல்லாம் சொன்னோம்னா நம்ம யோகிதை என்னங்கிறது நம்ம ஆளுக மத்தியிலேயே தெரிஞ்சு போயிடும். நம்ம நாக்பூர் விசுவாசத்தை நாமளே காட்டி கொடுத்த மாதிரி ஆயிரும். இந்த ஒரு விஷயத்துல மட்டும் குறைஞ்சபட்ச ரொம்ப குறைஞ்சபட்ச ஒரு நேர்மையோட நடந்துக்குவோம், அப்புறமா பார்த்துக்குவோம், நாளைக்கு வேற மேட்ரு சிக்காமையா போயிடும். திரும்பவும் திமுகவும் தமிழ்நாட்டு மக்களும் இந்திய இறையாண்மைக்கு எதிரானவர்கள், இந்து விரோதிகள்னு உருட்ட ஆரம்பிச்சிருவான், வாய்ப்பு கிடைக்காமையா போயிடும் அப்படிங்கிற எண்ணத்தோட கூட அவங்க செயல்பட்டுருக்கலாம். ஆனா நார்த் இந்தியன் மீடியா இந்த மேட்ரை கவர் பண்ணிச்சு, குறைஞ்சபட்ச நேர்மையோட உள்ளதை உள்ளபடி சொல்லுச்சு. அதை ஒரு மாதிரி ஒத்துக்கலாம், அது ஒரு வகையில சந்தோஷம்தான். மற்றபடி அண்ணாமலை வகையரா சங்கிகள் தான் அந்த பக்கம் கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு என்னமோ கோஷமெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
தமிழ்நாடு ஏமாத்துது, தமிழக அரசு மக்கள்கிட்ட தப்பான தகவலை சொல்லுது, நாடகம் ஆடுது, திமுக ஆட்சியின் மீது மக்களுக்கு இருக்கிற வெறுப்பை திசை திருப்புறதுக்காக அவங்க இப்படி ஒரு நாடகத்தை நடத்துறாங்க, தேவையில்லாத பீதிகளை கிளப்புறாங்கன்னு கூவிக்கிட்டு கிடந்தாரு. சுத்தி நின்றுகிட்டு இருந்த அந்த பத்து பீத்த சங்கிகளும் ஆமா ஆமான்னு கத்திக்கிட்டு கிடந்தாங்க. என்ன பண்றது, நாய்க்கு வாக்கப்பட்டா குலைச்சுதான் ஆகணும், பேய்க்கு வாக்கப்பட்டா நடுராத்திரி பன்னெண்டு மணிக்கு குளிச்சுதான் ஆகணும். அப்புறம் என்ன பண்றது, சங்கிகளா மாறிட்டா சம்பந்தா சம்பந்தம் இல்லாத விஷயங்களுக்கெல்லாம் கத்தி கூப்பாடு போட்டுதான் ஆகணும். இதுல நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான மேட்டர் என்னன்னா, அது ஆடு அண்ணாமலை ஆகட்டும், இல்ல வடக்கு இருக்கிற ஜி வகையரா சங்கிகளாகட்டும், அவங்களுக்கெல்லாம் மெயினான கடுப்பே என்னன்னா, அது என்ன திமுக நேரேட்டிவை செட் பண்ணுது, நாம அதுக்கு பின்னாடி ஓட வேண்டியதா இருக்குது, திமுக செட் பண்ற நேரேட்டிவ்க்கெல்லாம் நாம உட்காந்து பதில் சொல்ல வேண்டியது இருக்குதேன்றது தான் சங்கிகளோட கடுப்புக்கு முக்கியமான ரொம்ப முக்கியமான காரணம். அதாவது கடந்த பத்து பதினஞ்சு வருஷங்கள்ல இந்தியாவில் என்ன நடந்திருக்குதுன்னா, சங்கிகள் தான் நேரேட்டிவை செட் பண்ணுவாங்க, அவங்க எதிர்கட்சி மேல குற்றச்சாட்டை வைப்பாங்க, இவங்கெல்லாம் இந்து விரோதிகள், இந்திய விரோதிகள், தேச துரோகிகள், பிரிவினைவாதிகள், இந்துக்களை கெடுத்து குட்டிச்சவர் பண்றதே வேலையா வச்சுக்கிட்டு திரியிறவங்கன்னு சங்கி கும்பல் எதிர்கட்சி மேல ஒரு குற்றச்சாட்டை வைக்கும். இவங்களும் வேற வழியே இல்லாம சங்கிகள் செட் பண்ற அந்த நேரேட்டிவுக்கு பதில் சொல்லிக்கிட்டே தங்க வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. பிஜேபி சொல்ற மாதிரி கிடையாதுப்பா, நாங்களும் நல்லவங்க தாப்பா, இந்துக்களுக்காக மாடா உழைச்சி ஓடா தேஞ்சு போனவங்க தாப்பா, உண்மையிலேயே இந்து விரோதிகள்ன்றது இந்த காவி கும்பல் தாப்பா அப்படின்னு இவங்க திரும்ப திரும்ப சொல்ல, அதுல ஒரு பாயிண்ட்டை பிடிச்சி திரும்பவும் ஏதாவது ஒரு விஷயத்துல கோத்து விடுவாங்க, திரும்பவும் இவங்க பதில் சொல்லிட்டு இருப்பாங்க. இப்படியே தான் கடந்த பத்து பாஞ்சு வருஷமா இந்தியாவில் நேரேட்டிவ்ங்கிறது போயிட்டு இருக்குது. சங்கிகள் தான் நேரேட்டிவை செட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதுக்கு மாற்றமா திமுக நேரேட்டிவை செட் பண்ணுது, சங்கிகள் பதில் சொல்லியே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க. இன்ஃபேக்ட் சங்கிகளோட பதில்ங்கிறது அதுல பெருசா எடுபடாத மாதிரியும் இருக்குது. ஏன்னா இவங்க வைக்கிற அந்த கோரிக்கைங்கிறது, அந்த குற்றச்சாட்டுங்கிறது மாநில மக்களின் உரிமை சம்பந்தப்பட்டது, உணர்வு சம்பந்தப்பட்டது. ஸோ சங்கிகளோட பித்தலாட்டம்ங்கிறது இதுல கொஞ்சம் கொஞ்சமே கொஞ்சமாவது தெரிய ஆரம்பிக்குது. அதனால மக்கள் சப்போர்ட்டும் இவங்களுக்கு ஓரளவுக்கு இருக்கிறதுனால சங்கிகள் செம்மத்தியா காண்டாகிறாங்க. அதனால Stalin is more danger than Karunanidhi தான். பிஜேபி இவ்வளவு புரூட்டல் பவரோட இருக்கும்போது, ஒட்டுமொத்த மீடியாவையும் காவி கும்பல் தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சிருக்கும் போது, பிஜேபிக்கு எதிரியே இல்லைங்கிற ஒரு நிலைமை இந்தியாவில் இருக்கும்போது, தில்லா ஸ்டாலினால பிஜேபிக்கு எதிரான ஒரு நேரேட்டிவை செட் பண்ணி அதை ஆல் இண்டியா நியூஸா மாற்ற முடியுதுன்னா, திரும்பவும் சொல்றேன், Stalin is more danger than Karunanidhi தான். அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. மற்றபடி அண்ணாமலை வகையறாக்கள் இந்த டீலிமிட்டேஷன் சம்பந்தமா டிஎம்கே மேல வைக்கிற அந்த குற்றச்சாட்டுகளை எடுத்து பார்த்தோம்னா, அதாவது திமுக அரசு நாடகமாடுது, தேவையில்லாத பீதியை கிளப்புறாங்க அப்படிங்கிற மாதிரியான இந்த குற்றச்சாட்டுகளை எடுத்து பார்த்தோம்னா, அண்ணாமலைக்கு இது சம்பந்தமா நான் சொல்றது என்னன்னா, ஏங்க அண்ணாமலைஜி நீங்கெல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? ஏன்னா அவங்க அரசியலுக்காக பண்றாங்கன்னே வைங்க. அப்புறம் இதுல அரசியல் பண்ணாம வே வேற எதுல அரசியல் பண்றது? இது மாநில மக்களின் உரிமை சம்பந்தப்பட்ட விஷயம், உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயம். இதுலயும் அரசியல் பண்ணலன்னா அப்புறம் அரசியல் கட்சி எதுக்கு? கூந்தல் புடுங்கிறதுக்கா? அதுல எல்லாம் அரசியல் பண்ணட்டும், அதுல எல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. சரி, உங்க பாயிண்ட்டுக்கே வர்றேன். அதாவது திமுக தன்னோட சுயலாபத்துக்காக தான் இப்படி ஒரு நாடகத்தை நடத்துதுன்னே வச்சுக்கிட்டாலும் அதை சொல்ற அதை பேசுற யோகிதை உங்களுக்கு இருக்குதா? ஏன்னா திமுகவின் இந்த நாடகத்திலேயாவது திரும்பவும் சொல்றேன், மாநில மக்களின் உரிமை சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்குது, உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்குது. ஆனா காவி கும்பலான நீங்க நடத்துற நாடகத்துல எதுலையாவது ஏதாவது அர்த்தம் இருக்குதா? யாருக்காவது என்ன நன்மைன்னு ஏதாவது தெரியுமா? உங்களோட அயோக்கியத்தனமான பித்தலாட்டங்கள்ல உயிர் பலி தான் நடந்திருக்குதே தவிர யாருக்காவது ஏதாவது நல்லது என்னைக்காவது நடந்திருக்குதா? இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே ஒரு அயோக்கியத்தனமான பித்தலாட்டத்தை பண்ணிட்டு இருந்தீங்க. ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் கூவிட்டு கிடந்தீங்க. அப்புறம் என்னாச்சுன்னு தெரியல, அதை அப்படியே விட்டுட்டீங்க. இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனால காமன் மேனுக்கு என்ன லாபம், அவனுக்கு என்ன பிரயோஜனம்? பத்து பைசாவாவது அவனுக்கு எக்ஸ்ட்ராவா கிடைக்குமா? ஏதாவது தெரியுமா? யாருக்கு எதுவும் தெரியாத. நீங்களா ஒரு நேரேட்டிவை செட் பண்றீங்க, பத்து சங்கிகள் கூடவே சேர்ந்துக்கிட்டு கூவுறானுங்க, அப்புறம் நீங்களே அதை கை கழுவிட்டு அடுத்த மேட்டருக்கு போயிடுறீங்க. இந்த மாதிரியான அயோக்கியத்தனமான நாடகங்களோட கம்பேர் பண்ணும்போது இந்த அரசியல்ங்கிறது எவ்வளவோ பரவாயில்ல. அப்புறம் அந்த சிஏஏ என்ஆர்சின்னு அப்பப்போ ஆரம்பிக்கிறது, அப்புறம் அதையும் தூக்கி குப்பையில் எரிஞ்சிடுறது. இந்த சிஏஏ என்ஆர்சி எல்லாம் நடைமுறைக்கு வந்தா இந்தியாவில் இருக்கிற இந்துக்களுக்கும் சரி, முஸ்லீம்களுக்கும் சரி, ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கும் சரி என்ன நல்லது நடக்கும்னு என்னைக்காவது யார்கிட்டயாவது சொல்லியிருக்கீங்களா? எதையாவது காட்டியிருக்கீங்களா? யாருக்காவது அது சம்பந்தமா ஏதாவது தெரியுமா? நீங்களா எதையாவது சொல்லி வெறியை கிளப்பி விட்றீங்க, அது சம்பந்தமா ஒரு பத்து பேர் அடிச்சுக்கிட்டு சாகுறான், அப்புறம் அத்தோட அதை விட்டுறீங்க. இந்த மாதிரியான அயோக்கியத்தனமான நாடகங்களுக்கு இவங்க பண்ற இந்த அரசியலுங்கிறது எவ்வளவோ பரவாயில்ல. இதெல்லாம் கூட ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அயோக்கியத்தனம் பண்ணீங்களே, அதாவது ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா நோட்டெல்லாம் செல்லாதுன்னு சொல்லிட்டா ஒரே ராத்திரில ஊழல், லஞ்சம், கருப்பு பணம், தீவிரவாதம், இன்னும் நாட்டில் இருக்கிற மொள்ள மாதிரித்தனம், முடிச்ச வைக்கத்தனம் அத்தனையும் ஒரே ராத்திரில அழிஞ்சு போயிரும்னு அநியாயத்துக்கு ஒரு பித்தலாட்ட நாடகத்தை, ஒரு அயோக்கியத்தனமான நாடகத்தை நடத்துனீங்களே, அதுல நூறு பேருக்கு மேல செத்து போனாங்களே, இதுக்கெல்லாம் என்ன சொல்றது? இந்த அயோக்கியத்தனமான நாடகத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த அரசியல் எவ்வளவோ பரவாயில்லைங்கிறேன். ஏன்னா திரும்பவும் சொல்றேன், இது மா மாநில மக்களின் உணர்வு சம்பந்தப்பட்டது, உரிமை சம்பந்தப்பட்டது. நீங்க பண்ற அயோக்கியத்தனம் எல்லாம் நீங்க அரசியல் அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு மட்டும்தான் ஆகுதே தவிர பாவப்பட்ட சாமானியனுக்கு என்னைக்காவது ஏதாவது கிடைச்சிருக்குதா? ஏங்க மிஸ்டர் அண்ணாமலை, இதையெல்லாம் தாண்டி ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு நேரேட்டிவை செட் பண்ணிக்கல, அதாவது காங்கிரஸ்காரன் ஊழலா பண்ணி தள்ளிக்கிட்டு இருக்கிறான், அவன் கொள்ளையடிச்ச பணத்தை பூரா கருப்பு பணமா மாத்தி சுவிட்சர்லாந்து பேங்க்ல கொண்டு போய் போட்டு வச்சிருக்கிறான், அந்த பணத்தை எல்லாம் திரும்ப கொண்டு வந்தோம்னா எல்லார் அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்ச ரூபா போடுற அளவுக்கு அம்புட்டு காசு அங்க இருக்குது அப்படின்னு ஒரு பீத்த நேரேட்டிவை செட் பண்ணி தானே அதிகாரத்தை பிடிச்சிங்க. அப்புறம் என்ன சொல்றது, இன்னைக்கு வரைக்கும் பதினஞ்சு லட்சம் இல்லை, பதினஞ்சு பைசாவை கூட பாவப்பட்ட இந்திய எவனும் பார்த்ததே இல்லை.
இந்த மாதிரியான அயோக்கியத்தனமான பித்தலாட்ட நாடகங்களுக்கு இந்த அரசியல் எவ்வளவோ பரவாயில்லன்றேன். இந்த பதினஞ்சு லட்ச ரூபா பீத்த கதையை நம்பி ஓட்டு போட்ட பாவப்பட்ட இந்தியர்கள் தான் ஐம்பது ரூபா பெட்ரோலுக்கு நூறு ரூபாயை கொடுத்துட்டு திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி ஒத்தனாப்புல போயிட்டு இருக்கிறாங்க. தொட்டதுக்கெல்லாம் இருபத்தெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டியை கொடுத்துட்டு வெளியே சொல்லாம உள்ளுக்குள்ள குமுறி குமுறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. நீங்க பேசின பித்தலாட்டம்ங்கிறது ஏதாவது கொஞ்சம் நஞ்சமா? நான் ஆட்சிக்கு வந்த நூறு நாள்ல ஒன் ட்ரில்லியன் டாலர் பிளாக் மணியை சுவிட்சர்லாந்துலேருந்து கொண்டு வருவேன், உங்க எல்லார் அக்கௌண்ட்லையும் பிரிச்சு போட்டுருவேன், பெட்ரோலை முப்பது ரூபாய்க்கு கொண்டு வருவேன், டாலரை முப்பது ரூபாய்க்கு கொண்டு வருவேன், ஒரே வருஷத்துல இந்தியாவோட எக்ஸ்போர்ட்டை நைன் ஹண்ட்ரட் பில்லியன் டாலராக மாற்றுவேன், மூணு மடங்காக மாற்றுவேன். என்னென்ன பித்தலாட்டம், ஒரே ஒரு வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேர்த்துக்கு வேலை கொடுப்பேன். அப்புறம் இந்த எலெக்ஷன்ல உங்க ஜி அயோக்கியத்தனமான பேச்சு ஒன்று பேசினாரு. அதாவது காங்கிரஸ் திரும்பவும் ஆட்சிக்கு வந்ததுன்னா உங்ககிட்ட ரெண்டு எருமை மாடு இருந்ததுன்னா அதுல ஒன்றை பிடுங்கி பாகிஸ்தான்ல இருக்கிற பாய்களுக்கு கொடுத்துருவாங்க, உங்க சொத்து பத்தை பூரா பிடுங்கி பாய்களுக்கு கொடுத்துருவாங்கன்னெல்லாம் பேசி அயோக்கியத்தனமான பித்தலாட்டங்களை பண்ணி தானே நீங்க ஆட்சியை பிடிச்சிங்க. நீங்க அடுத்தவங்க அரசியல் பண்றாங்கன்னு பேசுறீங்க. என்னத்தை சொல்றது? ஏன்டா சங்கிகளா, உங்களுக்கு கொஞ்சமாவது கூச்ச நாச்சம்னு ஏதாவது இருக்குதா? பிஜேபி சங்கிகளா நாம இருந்துகிட்டு அடுத்தவங்களை குறை சொல்றோமே, நமக்கு அதுல ஏதாவது யோகிதை இருக்குதா, ஏதாவது தார்மீகமா தகுதி இருக்குதான்னு ஏதாவது யோசிச்சு பேசுவீங்களா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? எங்களையெல்லாம் கூமுட்டைகள் நினைச்சு இப்படி கூவிட்டு திரியிறீங்களா? சங்கிகள்லாம் வாயவே திறக்க கூடாது. ஏன்னா அயோக்கியத்தனத்தின் மொத்த உருவங்கிறதே சங்கி கும்பல் தான், அந்த பிஜேபிங்கிற அந்த கட்சி தான். அரசியல்ல குறைஞ்சபட்ச நேர்மை கூட இல்லாத ஒரு கொடூர கூட்டம் தான் காவி கும்பல்ங்கிறத. சங்கிகள்லாம் இதை கொஞ்சம் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. அப்புறம் விஜய் சீமான் கூட்டணி அப்படின்னு ஒரு விஷயம் நாலஞ்சு நாளாவே நம்ம ஊர் சோசியல் மீடியாக்கள்ல ஒரு மாதிரி பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. தம்பிகளும் தவக்கன்ஸும் இது சம்பந்தமா ஒரே முறுக்கா முறுகிட்டு கிடக்குறானுங்க. ஆக்சுவலா இந்த மேட்ரை குமுதா ரிப்போர்ட்டருக்காரன் தான் முதல்ல கொளுத்தி போடுறான். அவன் என்ன சொல்றான்னா, சீமான் தன்னோட செல்வாக்கு இப்ப எப்படி இருக்குது, வர்ற எலெக்ஷன்ல தனக்கு ஓட்டு எவ்வளவு வரும்னு அவரே ஒரு சர்வே எடுத்து பார்த்தாரு. அதுல வந்த ரிப்போர்ட்டுங்கிறது அவருக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. அதாவது மூணு பர்சன்ட் ஓட்டு தான், முக்கு முக்குன்னு முக்குனாலும் மூணு பர்சன்ட்டுக்கு மேல நக்க முடியாதுங்கிற மாதிரி அந்த சிறு சர்வே ரிப்போர்ட் வந்தது. அதை பார்த்து சீமான் டென்ஷன் ஆயிட்டாரு. சரி, இனிமே தனியா நின்னா வேலைக்கு ஆகாதுன்னு விஜய் கூட சேர்ந்துடலாம், இல்லைன்னா விஜயை நம்ம கூட சேர்த்துடலாம்னு விஜய்க்கு இவர் தூது விட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி குமுதம் ரிப்போர்ட் இருக்காரன் கொளுத்தி போட, அதுக்கப்புறமா தவக்கன்ஸும் தம்பிகளும் ஒரு மாதிரி இதை காரணமா வச்சு அடிச்சுக்கிட்டு கிடக்குறானுங்க. சரி, இவனுங்க இப்படித்தான் பேயும் பேயும் அடிச்சுக்குதுன்னு இதை அப்படியே தள்ளி விட்டுட்டு அந்த பக்கம் ஓட்ட இது சம்பந்தமா ஒரு வீடியோவை இறக்கி விட்டுருக்கிறான். அதுல அவன் என்ன சொல்றான்னு எட்டி பார்த்தா அவன் கிளியரா சொல்றான், எங்க அண்ணனுக்கு யாரோடையும் ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது, யாரும் கூட்டணிக்கு கூப்பிடவும் இல்லை, எங்க அண்ணனும் யாரையும் கூப்பிடல, எங்க அண்ணன் எந்த காலத்திலையும் தனியாக தான் நிற்பாரு, அது அரைபாடி லாரியாவே இருந்தாலும் சரி கம்பியை பிடிக்காம நட்ட நடு லாரியில அப்படியே தன்னந்தனியா ஒத்தையில தான் நிற்பாரு, உருண்டு உளுந்தா கூட பயப்பட மாட்டாரு, பதட்டப்பட மாட்டாரு அப்படிங்கிற மாதிரியா தான் உருட்டுறான். எங்களுக்கு பெரியாரை ஏத்துக்கிறவங்களோட கூட்டணிங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது.
பெரியாரை ஏத்துக்கலங்கிறதுக்காக பிஜேபியோடய நாங்க போய் சேர மாட்டோம், திராவிட கட்சிகள் தேசிய கட்சிகள் ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாதுன்னு அவன் உருட்டுறான். அந்த பக்கம் நொன்னான் கொடுத்த பிரஸ் மீட்ல, நேத்து அவர் வச்சிருந்த பிரஸ் மீட்லயும் அதே தான் சொல்றாரு, எனக்கு கூட்டணி எல்லாம் ஒன்றும் கிடையாது, வென்றால் முயற்சி தோற்றால் பயிற்சிங்கிற அதே பீத்த கதையை தான் நேத்தும் சொல்லியிருந்தாரு. சரி, இந்த சில்லறைகளுக்கு அந்த பாஞ்சில்லறைகளே பரவாயில்லன்னு இந்த ஒட்டுமொத்த சில்லறைகளையும் தூக்கி குப்பையில் எரிஞ்சிட்டு இதுல யதார்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் இவங்க இன்னைக்கு பேசுறதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. யார் வேணும்னாலும் யாரு கூட வேணும்னாலும் சேரலாம். அதாவது பொது வெளியில ஒரு கருத்து இருக்குதுல்ல, பிஜேபி கூட்டணியோட முதல்வர் வேட்பாளரே சீமான் தானே, அதெல்லாம் நடக்கிறதுக்கு பிரகாசமான வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் விஜயே பிஜேபி கூட்டணியோட முதல்வர் வேட்பாளராக மாறுறதுக்கெல்லாம் பெரிய அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஓட்டரசியல்ல எதுவும் சாத்தியம். அதுவும் இந்த சீமான் விஜய் மாதிரியான அரசியலே இல்லாத கொடூரமான கோமாளி அரசியல்வாதிகளை எல்லாம் எந்த கணக்குலையும் சேர்த்த முடியாது. இவங்க யாரு கூட வேணும்னாலும் சேரலாம், என்ன வேணும்னாலும் நடக்கலாம். மற்றபடி விஜய் அடுத்த இருபத்தஞ்சு நாள்ல இருபத்தி ஆறாம் நாள் தீவிர அரசியல்ல இறங்கி களமாட போறாராம். இப்படி ஒரு செய்தி நேத்து வந்திருக்குது. இதை கேட்ட உடனே விஜய் கோயிலுக்கு நேர்ந்து விடப்பட்ட ஆடுங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதாவது ஒரு ஆட்டுக்குட்டி ஒண்ணு, கெடா குட்டி ஒண்ணு நல்ல செழிப்பா இருக்கும், நல்ல பருவத்துல இருக்கும். அந்த பக்கம் இருக்கிற மூட்டுக்குட்டியை விரைச்சி விரைச்சி பார்த்துக்கிட்டு இந்த பக்கம் புல்லு தின்னுக்கிட்டு இருக்கான். இந்த பக்கம் நின்றுகிட்டு இருக்கிற நம்ம ஆளுங்க ரெண்டு பேரும் என்ன பேசுவாங்கன்னா, இந்த கெடா குட்டி இருக்குதுல்ல, இதைத்தான் அடுத்த வாரம் வெட்ட போறான், எண்ணி இருபத்தஞ்சாம் நாள் இருபத்தஞ்சாம் நாள் இந்நேரத்துக்கு இந்த கெடா குட்டி அந்த பக்கம் குண்டாவுல கொதிச்சுக்கிட்டு இருக்கோம், சோழியை முடிச்சிருப்பான் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் இருபத்தஞ்சு நாள் கழிச்சு விஜயை வெளியே கொண்டாந்து வெட்ட போறாங்களா, கோயிலுக்கு நேர்ந்து விட்ட கெடா குட்டிங்கிற மாதிரி தான் விஜயை நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்களா, என்னத்தை சொல்றது? இப்படி ஒரு கிறுக்கு கூட்டம். பின்ன ஒரு அரசியல்வாதி வெளியில வர்றதுக்கு எல்லாமா நாள் குறிப்பான். அரசியல்வாதினா எந்நேரமும் அவைலபிளா இருக்கணும். அரசியல்வாதி எங்க வருவான், எப்படி வருவான், எதுக்காக வருவான்னு யாருக்கும் தெரியாதுங்கிற நிலைமை இருந்தாலே அரசியல்ல சக்சஸ் பண்றது கஷ்டம். இவர் என்னமோ நேத்து தான் பருவமடைந்த இளம் பெண் மாதிரியும் இருபத்தஞ்சு நாள் கழிச்சு தான் அந்த பெண்ணுக்கு பூப்பு நீராட்டு விழா நடத்துற மாதிரியும், அது வரைக்கும் இவரை வீட்டுக்குள்ள பொத்தி பொத்தி வச்சிருக்கிற மாதிரியும், இருபத்தஞ்சு நாள் கழிச்சு அந்த பொண்ணு வெளியே வரும்போது அந்த பொண்ணோட அழகை பார்த்து அத்தனை பேரும் சந்தோஷப்பட்டுங்கிற மாதிரியும் இந்த அணில் குஞ்சுகள்லாம் பேசிக்கிட்டு திரியிறானுங்க. அடே முட்டாள் அணில் குஞ்சுகளா, பூ புனித நேர நீராட்டு விழாங்கிறதே ஒரு பைத்தியகாரத்தனம்னு பேசுற காலம்டா இது. நீங்க இன்னும் விஜய்க்கே பூப்பு நீராட்டு விழா நடத்த முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. என்னத்தை சொல்றது? சரி, நீங்க எல்லாம் இப்படியே இருங்க, அப்பதான் தமிழ்நாடு தப்பிக்கும். அப்படிதான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.